நேரம் எட்டு மணி முப்பது நிமிடம்.
ஆகாஷ்வாணி உதகமண்டலம் வானொலி நிலையம் ஊட்டி எஃப்எம் நூற்று ஒன்று புள்ளி எட்டு பூங்காவனம் சிறுவர் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஜவஹர் சிறுவர் மன்ற கலைப்பயிற்சி மாணவ மாணவிகள் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெற கேட்கலாம்.
வணக்கம். நீலகிரி ஜவஹர் சிறுவர் மன்ற ஓவியாசிரியர் மோகன். நீலகிரி மாவட்டம் கலைப்பண்பாட்டுத்துறை ஜவஹர் சிறுவர் மன்றம் நீலகிரி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் இத்திட்டமானது செயல்பட்டு வருகிறது. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களும் இத்திட்டம் நடைமுறையில் உள்ளது. இது முற்றிலும் மாணவ மாணவியரின் கல்வி சுமையை தவிர்க்கவும் மகிழ்ச்சியுடன் கலைக்கல்வியை கற்கவும் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் அரசால் கொடுக்கப்படும் இலவச திட்டமாகும். இதில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கு உயர்கல்வியுடன் படிப்பு செலவுகளும் ஒரு சிறந்த அடித்தளமாக அமையும். இதன் அடிப்படையில் அரசால் உருவாக்கப்பட்ட இசைக்கல்லூரிகள் நான்கு சென்னை, மதுரை, திருவாரூர், கோவை ஆகிய இடங்களில் உள்ளன. இசைப்பள்ளிகள் பதினேழு. மேலும் இரண்டு நுண்கலை கல்லூரிகள் கும்பகோணம் மற்றும் சென்னை ஆகிய இடங்களில் உள்ளன. கட்டிடக்கலை கல்லூரி மாமல்லபுரம் இவற்றில் அமைந்துள்ளது. மற்றும் அரசின் சிறந்த வாய்ப்பான குழந்தைகள் வருடத்திற்கு மூன்று முறை கோடைக்கால பயிற்சி முகாம் மாவட்ட அளவில் நடைபெறுகின்றன. மேலும் குழந்தைகளுக்கு வருடத்திற்கு மூன்று முறை கோடைக்கால பயிற்சி முகாம் மாவட்ட அளவில் நடத்தப்படுகின்றன. மத்திய அரசால் நடத்தப்படும் முகாம் ஆனது வருடம் ஒரு முறை குழந்தைகள் தினவிழா முன்னிட்டு மாநில அளவிலான முகாம் நடத்தப்படுகிறது. இதில் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள மாணவர்கள் பங்கு பெறும் வாய்ப்பையும் பெறுகின்றனர். பிற மாநில மாணவர்கள் உடன் பழகும் வாய்ப்பையும் பெறுகின்றனர். ஜவஹர் சிறுவர் மன்றம் இதை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. முகாம் நிறைவில் இதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றன. முகாமில் பங்கு பெறும் மாணவர்களுக்கான அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்றுக்கொள்கின்றன மற்றும் மாணவ மாணவியர் போக்குவரத்து செலவையும் அரசே ஏற்றுக்கொள்கிறது. மாவட்ட அளவிலான நடத்தப்படும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கோடைக்கால விழாக்கள் பங்கு பெறும் வாய்ப்பையும் பெற்றுத்தருகிறது. எடுத்துக்காட்டாக மலர் கண்காட்சி காலங்களில் நடத்தப்படும் விழாக்கள் மற்றும் செய்தி தொடர்பு துறையால் நடத்தப்படும் விழாக்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படும் விழாக்கள் இவை அனைத்திலும் பங்கு பெறும் வாய்ப்பையும் பெற்றுத்தருகிறது. அனைத்துக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகின்றன. தமிழக அரசால் வழங்கப்படும் கலை இளமணி விருதுகள் பங்கு பெறும் வாய்ப்பையும் பெற்றுத்தருகிறது.
இங்கு கல்வி கற்கும் மாணவர்கள் ஒரு சிறந்த பயிற்றுனர்களாகவும் மாற்றப்படுகின்றன. இங்கு பயிற்சியாக அமையும் ஓவியம், கைவினைப் பொருட்கள் மற்றும் பரதநாட்டியம், கராத்தே, சிலம்பம் ஆகிய கலைகளிலும் கற்றுத்தரப்படுகிறது. இங்கு பங்கு பெறும் மாணவ மாணவியர்கள் தங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ளவும் ஒரு சிறந்த அடித்தளமாக அமைகிறது. இங்கு பயிற்றுவிக்கும் மாணவர்கள் மத்திய அரசால் வழங்கப்படும் விருதுகளுக்கும் ஊக்குவிக்கப்படுகின்றன. இத்திட்டமானது ஜவஹர் சிறுவர் மன்றம் நீலகிரி மாவட்டத்தில் தலைமையிடமான உதகையில் செயல்பட்டு வருகின்றது. அரசு கலைக்கல்லூரியில் நடத்தப்பட்டு வருகிறது. இங்கு பங்கு பெற மாணவர்கள் தங்களது ஆதார் மற்றும் பிறப்பு சான்றிதழ் நகல்களை தர வேண்டும் மற்றும் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் ஒரு கல்வி ஆண்டுக்கான பதிவு கட்டணம் ரூபாய் இருநூறு செலுத்த வேண்டும். ஒரு ஆண்டில் ஒரு பிரிவில் பங்கு பெற முடியும். மேலும் ஒவ்வொரு கல்வி ஆண்டிலும் மாற்றிக்கொள்ளலாம். இத்திட்டத்தில் ஐந்து முதல் பதினான்கு வரை உள்ள மாணவர்கள் பங்கு பெற முடியும்.
வணக்கம், என் பேர் பி லிஜிஷா. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸ்ரீ சாந்தி விஜயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் ஜவஹர் சிறுவர் மன்றம்ல பரதநாட்டியம் டூ இயர்ஸாக கற்றுக்கிட்டு இருக்கேன்.
என் பேர் ஐ ஜனனி. நான் சிஎஸ்ஐ சிஎம்எம் ஸ்கூலில் படிக்கிறேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் நான் ஒரு வருஷமாக பரதநாட்டியம் கற்றுக்கிறேன்.
என் பேர் எம் மீனலோஷினி. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற கேந்திர வித்யாலயா அருவங்காடுல. நான் டூ இயர்ஸாக டான்ஸ் கற்றுட்ருக்கேன்.
என் பேர் ஷபானா அம்ரீன். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சிஎஸ்ஐ சிஎம்எம் ஸ்கூலில் ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் நான் பரதநாட்டியம் ஒரு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன்.
என் பேர் எம் ஹர்ஷிதா. பெத்லஹேம் ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ஜவஹர் சிறுமன்றத்தில் பரதநாட்டியம் டூ இயர்ஸாக கற்றுக்கிறேன்.
அக்கா, உங்களுக்கு பரதநாட்டியம்ல என்னென்னக்கா தெரியும்?
ஸ்லோகம், பேசிக் அடவு, முத்ராஸ், சாங்ஸ்.
அக்கா, நீங்கள் இது வரைக்கும் பண்ண ப்ரோக்ராம்ஸில் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுங்கக்கா.
இது வந்து சிவன் சாங்கு, சிவனுக்காக டெடிகேட் பண்ணுறேன். சட்டாக விகலச்சல பிரஹாபாவிதஸ்தலே கலே வலம்ப லம்பிதம்பு சண்ட துண்டமாணிக்காக மட்ட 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 மன்னிநாத பட்டமாபயம் சகார சண்ட தாண்டவம் தனௌ துன சிவம் சிவம்.
அக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லுங்கக்கா.
டான்ஸ் கிளாஸில் குரு வணக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி குருக்காக இந்த ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். குரு ஸ்லோகம்: குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவு மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
மீனலோக்ஷினி அக்கா,
முத்திரைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
முத்ராஸை வந்து பரதநாட்டியம்ல ஹஸ்தாஸ்ன்னு சொல்லுவோம். ஹஸ்தாஸ் வந்து டூ டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. அசம்யுத ஹஸ்தாஸ், சம்யுக்த ஹஸ்தாஸ். அசம்யுத ஹஸ்தாஸ் வந்து நம்மளோட எக்ஸ்பிரஷன்ஸை சிங்கிள் ஹேண்டில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு. சம்யுக்த ஹஸ்தாஸ் வந்து நம்மளோட எக்ஸ்பிரஷன்ஸை டபுள் ஹேண்டில் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு.
அசம்யுத அஸ்தாஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
ஹசம்யுத ஹஸ்தாஸ்ல வந்து டுவெண்ட்டி எயிட் ஹஸ்தாஸ் இருக்கு. பதாக்கம், திருப்பதாக்கம், அர்த்த பதாக்கம், கத்தரி முகம், மயூரம், அர்த்தச்சந்திரம், அராலம், சுகதுண்டம், முஷ்டி, சிகர, கபித்த கடஹாமுக, சூஜி, சந்திரகலா, பத்மகோஷம், சர்ப்பசீஷம், மிருகசீஷம், சிம்ஹமுகம், காங்கூலம், அலபத்மம், சதுரம், பிரமரம், ஹம்சாஷ்யம், ஹம்சபக்ஷம், சந்தம்சம், முக்கூலம், தாமரச்சூடம், திரிசூலம். இந்த ஹஸ்தாஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஹஸ்தாக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு. பதாக்கம் ஃபிளாக், அர்த்த பதாக்கம் பார்ட் ஆஃப் அ ஃபிளாக், கத்தரி முகம் சிசர்ஸ், மயூரம் பீகாக், அர்த்தச்சந்திரம் சந்திரன்.
சம்யுக்தா சஸ்தாஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
சம்யுக்தா ஹஸ்தாஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹஸ்தாஸ் இருக்கு. அஞ்சலி, கபோதம், கர்க்கடம், ஸ்வஸ்திகம், டோலம், புஷ்பபுட்டம், உத்சிங்கம், சிவலிங்கம், கடகவர்த்தனம், கத்ரி ஸ்வஸ்திகம், சக்கடம், சங்கம், சக்கரம், சம்புட்டம், பாசம், கீலகம், மத்சியம், கூர்மம், வராகம், கருடன், நாகபந்தம், கட்வா, பேருடம்.
ஜெயினி, கொஞ்சம் இங்கே வா.
ஏன் ஷபானா?
நம்ம அந்த அக்கா கிட்ட போய் அடவுஸ் பற்றி கேட்கலாமா?
ஆ சரி.
அக்கா, அடவுஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அக்கா.
தட்டடவு, நாட்டடவு, பரவலடவு, குத்தடவு, குதித்த மெட்டடவு, இந்த மாதிரி நிறைய அடவங்கள் இருக்கு. ஒவ்வொரு அடவுலையும் எயிட் ஸ்டெப்ஸ்ல இருந்து ஃபைவ் ஸ்டெப்ஸ் வரைக்கும் இருக்கும்.
மீனலோக்ஷினி அக்கா, நீங்கள் ஏதாச்சும் ஸ்லோகம் சொல்லுங்கக்கா.
ஆங்கீகம் புவனம் யஸ்ய வாச்சிகம் சர்வவான்மயம் ஆஹார்யம் சந்திரதாராதிதம் ஆஹார்யம் சந்திரதாராதிதம் நம சாத்வீகம் சிவம் சிவம் சிவம். பரதநாட்டியம் கூட நம்ம பேசிக் மியூசிக், கர்நாடிக் மியூசிக் படிச்சுக்கிட்டோம்னா அது நம்மளுக்கு தாளம், ராகம் அது இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஒன்றுமே ஈஸியாக இருக்கும். நான் வந்து அருவங்காட்டில் மியூசிக் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செவன்த் வரைக்கும் பண்ணேன். அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியல. என்னோட குரு பேர் முரளி சார். அவர் எனக்கு பேசிக்ஸ் எல்லாம் எடுத்தார். அதுக்கப்புறம் நிறைய சாங்ஸ்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவர் என்னை ஃபோர்த் கிரேட் வரைக்கும் கொண்டு போனார். ஃபோர்த் கிரேட் வரைக்கும் அட்டன் பண்ணதில் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருந்தேன். ஃபோர்த் கிரேட்ல இருந்த லெசன்ஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. அது ஆன்லைன் கிளாஸில் போனனால ரொம்பவே கஷ்டமாக இருந்தது இந்த கொரோனா டைமில். இந்த கிரேட் எக்ஸாம்ஸ் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம்ஸ் வந்து ஊட்டியில் இருக்க அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஆஃபீஸில் வந்து அட்டென்ட் பண்ணணும். நான் ஆடின சாங்லேயே இப்போ ரெண்டு சாங் நான் பாடுறேன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும், அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனி மலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்பவன். அமுதமென்னுமோர் தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்பவன். அகனுகந்த குருவாம் உயர்சீலன். எங்கும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்கும் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தம்மை வென்ற வடிவேலன். குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோவநாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு கூறுமாய் வீணைகள் யாவும் வென்று. இந்த குவலயத்திலோர் கலியுகப் பெரு பரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை, குவலயத்திலோர் கலியுகப் பெரு பரதனாய் திகழ்ந்தருளும் கந்தனை கும்பிட்டெந்தன் பிடிகள் நீங்க மகிழ்வேன். உள்ள குமுறலோய்ந்தே நல்ல வழி செல்வேன். போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, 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 போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. கங்காதர சங்கர கருணாகரா,
மம பவசாகர தாரக கங்காதர
கங்காதர சங்கர கருணாகரா,
மம பவசாகர தாரக
போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ, போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.
கங்காதர சங்கர கருணாகர மம பவசாகர தாரக கங்காதர சங்கர கருணாகர மம பவசாகர தாரக.
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि. एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि.
கானச்சதுராய கானபிராணாய கானாந்தராத்மனே கானோத்சுகாய கானமத்தாய கானோத்சுகமனசே குருபூஜிதாய குருதைவதாய குருகுலஸ்தாயினே குருவிக்ரமாய துய்ஹ பிரவராய குரவே குணதுரவே குருதைத்யகலக்ஷேத்ரே குருதர்மசதாராத்யாய குருபுத்திர பரித்ராத்ரே குருவாகண்டகண்டகாய கீதசாராய கீததத்வாய கீதகோத்ராய தீமஹி गूढगुल्फाय गन्धमत्ताय गोजयप्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि. லஜிஷா, நீ புக் ஃபெஸ்டிவலில் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணப்போ என்னென்ன சாங்ஸ்லாம் பண்ணீங்க?
நான் காவடி சந்து பாட்டு அட்டன் பண்ணேன், பீகாக் டான்ஸ் அட்டன் பண்ணேன், இந்த ரெண்டு பாட்டு அட்டன் பண்ணேன்.
ஜனனி, நீ என்ன சாங்ஸ் பண்ண ஜனனி?
நாங்கள் வந்து பீகாக் டான்ஸுக்கு நாங்கள் பீகாக் சாங் எடுத்து நாங்கள் டான்ஸ் ஆடினோம். அதுக்கு மிஸ்ஸுக்கு தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. பின்னாடி இந்த மயில் ரெக்கெல்லாம் வச்சு மிஸ் தான் எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி தந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் அவங்களே ரெடி பண்ணி எங்களுக்கு தந்தாங்க. நாங்கள் போய் அங்கே போய் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணி அங்கே போய் ஆடினோம் பீகாக் டான்ஸ்.
அர்ஷிதா அக்கா, நீங்கள் welcome dance என்ன பாட்டுக்கா பண்ணீங்க?
நமோ நமோன்ற சாங்கை ஆடணும். பாரத மாதாவை பற்றி சொல்கிறதுக்காக அந்த சாங்கை எடுத்து மேம் சொல்லி தந்தாங்க.
நமோ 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 பாரதாம்பே சாரஸ்வத ஸ்வரீரிணி நமஸ்து ஜகதா மந்தி பிரம்ம வித்யா பிரகாஷினி நமோ நமோ பாரதாம்பே ஹிமாலய கிரிகினி கங்கா ச சரிதர் சர்வம் சன்யம் தேவி ஸ்வபாவலி நமோ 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 நமோ.
அர்ஷிதா அக்கா, நீங்கள் ஒன்று ஒன்று சாங் பண்ணியிருந்தீங்களாக்கா, அதோட பாட்டு பேர் என்னக்கா?
அழகே அழகே தமிழ் அழகே, தமிழ் அழகை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி டான்ஸ் ஆடணும்.
நம்ம எல்லாரும் கணபதி ஸ்லோகம் சேர்ந்து பாடலாமா?
மூஷிகவாஹன மோரகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த சாங் வந்து சரஸ்வதி ஸ்லோகம்.
சரஸ்வதி
நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யா
ஆரம்பம் கரிஷ்யாமி
சித்திர்பவது மே சதா, சித்திர்பவது மே சதா.
அக்கா, நீங்கள் போன கேம்ப்லேயே என்ஜாய்மெண்ட்டாக இருந்த கேம்பை பற்றி சொல்லுங்கக்கா.
நாங்கள் போன கேம்ப்லேயே ரொம்ப என்ஜாயாக இருந்தது டெல்லி கேம்ப் தான். லாஸ்ட் இயர் நவம்பர் மந்தில் நாங்கள் டெல்லிக்கு போயிருந்தோம். ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு. ட்ரெயினில் போனோம். த்ரீ டேஸ் ட்ராவலாக இருந்தது.
அங்கே டெல்லிக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணோம். அவங்க அவங்களோட கல்ச்சரை பற்றி அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. ஒவ்வொரு டான்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
அங்கே அந்த பால் பவனில் எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருந்துச்சு. நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அந்த இடத்தோட ஃபுட் ஸ்டைல் ஃபுல்லாகவே நார்த் சைடு டிபெண்ட் பண்ணி இருந்தது. ஸோ எங்களுக்கு அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் எங்களோட பரதநாட்டியம் ஸ்டைல் டான்ஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
லிஜிஷா, நீங்கள் எங்கெல்லாம் போய் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் சம்மர் ஃபெஸ்டிவல், புக் ஃபெஸ்டிவல், கார்டனில் நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் மதுரை கேம்புக்கு போய் என்ன பண்ணீங்க?
அங்கே மதுரையில் டென் டேஸ் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே காலையில் எழுந்திரிச்சோன்னே யோகா சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்க. அங்கே போனோடனே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சொல்லி தந்தாங்க.
மீனலோஷினி, நீ இது வரைக்கும் எவ்வளோ ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்க?
நான் இது வரைக்கும் எயிட்டிக்கு மேலே ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ஆர்ட் அண்ட் கல்ச்சர் மூலியமாக நான் கலை இளமணி அவார்ட் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான் வாங்கி இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து நாங்கள் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தோம். அதனால எனக்கு இந்த அவார்ட் கிடைச்சிருந்தது.
அர்ஷிதாக்கா, நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கீங்க?
நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி தான் அட்டன் பண்ணியிருப்பேன். இது கார்டன் ப்ரோக்ராம் இந்த மாதிரி பார்ட்டிசிபேட்லாம் பண்ணியிருக்கேன். காம்படிஷன்லலாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கிடச்சிது.
நான் இது வரைக்கும் புக் ஃபெஸ்டிவலில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. சம்மர் ஃபெஸ்டிவலில் நாங்கள் டான்ஸ் கொடுக்கறதா இருக்கோம். ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் நல்லா பண்ணுவோம்.
நானும் புத்தக திருவிழாக்கு ஒரே ஒரு ப்ரோக்ராம் தான் பண்ணியிருக்கேன். இப்போயும் சம்மரில் நான் வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நல்லா பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை.
இது வரைக்கும் நான் பண்ணதில் ஃபுல்லாக நான் பரதநாட்டியம் டான்ஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். இந்த டைம் மட்டும் நான் டிஃப்ரெண்ட்டாக கொரத்தி டான்ஸ் ட்ரை பண்ண போகிறேன். ஜவஹர் சிறுவர் மன்றம் மூலியமாக லாஸ்ட் இயர் நான் மே மந்த் வந்து நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் டென் டேஸ் கார்டனில் வந்து ப்ரோக்ராம்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நான் ஃபைவ் இயர்ஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் வந்து நிலா காய்கிறது, கோலாட்டம், அதுக்கப்புறம் வாழ்க நிரந்தரம்னு ஒரு அந்த மூணு பாட்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எனக்கு நிறையா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருந்தாங்க.
இந்த கிளாஸ் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Timing Saturday three to five, Sunday ten to twelve.
எங்களை மாதிரி இருக்கிறவங்க ஃபைவ் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். நீங்களும் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். கோடை விடுமுறையை பயனுள்ளதாக செலவழிக்கலாம்.
நன்றி.
வணக்கம், என் பேர் லித்தீஷ் பிரபு. நான் எஸ்ஆர்விஎஸ் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன்.
வணக்கம், என் பெயர் கீர்த்திகா. நான் C S H memorial girls higher secondary ஸ்கூலில் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் பெனய சந்தோஷ். நான் அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் சர்வேஷ். நான் ஜூனியர் பப்ளிக் ஸ்கூலில் ஏழாம் வகுப்பு படித்துள்ளேன். வணக்கம், என் பெயர் ஜெய் சங்கரி. nasrath கான்வென்ட் ஹை ஸ்கூலில் நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
வணக்கம், என் பெயர் எஸ் கீர்த்தினி. நான் ஸ்ரீ சாந்தி விஜய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறேன்.
வணக்கம், என் பெயர் ஹாசினி. நான் bricks memorial Anglo Indian high secondary ஸ்கூலில் ஏழாம் வகுப்பு பயில்கிறேன்.
ஹாய் நிதிஷ்.
ஹாய்.
நிதிஷ், நீ டிராயிங் கிளாஸ்க்கு ரெகுலராக போயிட்டுருக்க. இப்போ நீ ரெகுலராக போன கிளாஸில் எத்தனை கற்றுக்கிட்ட?
நான் வந்து ரெகுலராக ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் போயிட்டுருக்கேன். அதனால நான் வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். அதில் வந்து நான் நிறையா நார்மலான டிராயிங் சொல்லித் தராமல் ஃபைன் ஆர்ட்ஸாக சொல்லித் தராங்க. அதில் வந்து pencil shading, water colour, poster colour, oil pastel, அதுக்கப்புறம் ஹியூமன் ஃபேஸ் ட்ராயிங், அதுக்கப்புறம் ஹியூமன் அட்டானமிலாம் கற்று தந்தாங்க.
இதில் உனக்கு பிடிச்சது எது?
எனக்கு இருக்கிறதுலே பிடிச்சது வாட்டர் கலர். நாங்கள் மாவட்ட அளவிலான முகாமில் கலந்து கொண்டோம். நாங்கள் சென்ற இடம் காஞ்சிபுரம். இது சென்னையில் அருகில் உள்ளது. மிகவும் சிறப்பாக அமைந்து இந்த பயணம். அங்கு நாங்கள் காலை யோகா முதல் இரவு கலை நிகழ்ச்சி வரை கலந்து கொண்டோம்.
நான் சர்வேஷ். பெனாயா அண்ணா, நீங்கள் காஞ்சிபுரம் முகாம் பற்றிய அனுபவத்தை கூறுங்கள்.
அங்கு சிலம்பம், கராத்தே கற்பிக்கப்பட்டது. மேலும் கலைகளும் கற்பிக்கப்பட்டன. நான் களிமண் சிற்பம், ஓவியம், சிற்பம் செய்தல் மற்றும் கைவினைப் பொருட்களில் இருந்தேன். மிகவும் சிறப்பாக பயிற்றுனர்களால் பயிற்றுவிக்கப்பட்டது.
உணவுகளை பற்றியும் கூறுங்கள்.
கோவிலூர் இட்லி வழங்கப்பட்டது. காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சரியான நேரத்திற்கு வழங்கப்பட்டது. சத்தான உணவாக வழங்கப்பட்டது.
காஞ்சிபுரம் என்பது கோயில்கள் அதிகமாக உள்ள இடம். எங்கெல்லாம் சென்றீர்கள்? சிறப்பு வாய்ந்த இடங்களை கூறுங்கள்.
காஞ்சிபுரம் பெரிய கோவில் மற்றும் சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்தோம்.
பெனாயா, நீ இது வரைக்கும் எவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்க, இல்லை சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீன்னா அதை பற்றி சொல்லு.
நான் டூ சர்டிஃபிகேட்ஸ் வாங்கினேன். ஒரு வாட்டி இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்தாங்க. அப்போ ஆர்ட்ஸ் காலேஜில் தான் அது நடந்துச்சு. அப்போ வந்து வள்ளலார் பற்றி பேச சொன்னாங்க. அப்போ என்னால் முடிஞ்ச அளவு நான் பேசினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அடுத்த மாதம் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னாங்க. அது போல் நான் சர்டிஃபிகேட்டும் வாங்கினேன், வள்ளலார் புக்கும் ஒன்று வாங்கினேன்.
உனக்கு எப்படி ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
எனக்கு டிராயிங் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வராது. அதுக்கப்புறம் சரின்ட்டு எங்கள் வீட்டில் வந்து சொன்னாங்க. சரின்னு நானும் கலந்துக்கிட்டேன். கலந்து மூணு வருஷமாக நான் இந்த ஜவஹர் சிறுவர் மன்றத்தில் சேர்ந்துருக்கேன். பென்சில் ஷேடிங்க்கு வந்து நம்ம ஹெச்பி டூ, அதுக்கப்புறம் பி டூ, பி ஃபோர் அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்க பென்சில் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது போல் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற பென்சில் வந்து நம்ம கையை என்றைக்கும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். அது போல் ஆயில் பேஸ்டில்ஸ் அந்த மாதிரி இருக்கிற பொருளுங்களெல்லாம் ஆயில் பேஸ்டில் என்றைக்கும் நேராக வச்சு தேய்க்கணும். அது மாதிரி கையில் தேய்க்காம அதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு அதை இப்படி இப்படி நல்லா நழுவி அதை ப்ளெயின் பண்ணி அப்போ தேய்ச்சா தான் அது கரெக்டாக வரும். அது மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் அங்கே கற்றுக்கிட்டோம்.
நீங்கள் கிராஃப்ட் ஒர்க்கில் இருக்கீங்களா? அந்த கிராஃப்ட் ஒர்க்கில் என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க? உங்களுக்கு அதில் என்ன செய்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து பட்டர்ஃப்ளை பிடிக்கும்.
அதை எப்படி செய்யணும்னு கொஞ்சம் சொல்கிறியா?
ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். நம்ம வந்து அந்த பட்டர்ஃப்ளை செய்யும்போது அந்த கான்ஃபிடென்ட் ஃபுல்லாக அந்த பேப்பர் கிராஃப்டில் இருக்கணும். அப்படி நம்ம தவறி பின்னாடி திரும்பிட்டோம் பேசிட்டோம் அதுக்கப்புறம் செஞ்சோன்னா அந்த பட்டர்ஃப்ளை ஒழுங்காக வராது.
வேறு என்னென்னலாம் பண்ணியிருக்க?
நான் வந்து விளையாடுறதுக்கு சுருக்கன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
எதை நீ ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்க, அது உனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும்ல, அந்த மாதிரி விஷயத்த சொல்லு.
ட்ராயிங் ஒன்று பண்ணேன். சும்மா ஒன்று வந்து கிறுக்கி விட்டு அது மேலே வந்து அப்படியே அது கண்ணு மேலே வந்து அப்படியே இப்படி இப்படி ஷேட் பண்ண பிறகு அது ஒரு அழகாக எனக்கு தெரிஞ்சுது. அதனால எனக்கு டிராயிங் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் ஜாஸ்மின் ஃப்ளார் நேற்று சார் சொல்லி தரும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அந்த ஜாஸ்மின் ஃப்ளவரை எப்படி செஞ்ச?
முதல்ல வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கணும். அதை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் அதை வெட்டிடணும். அதுக்கப்புறம் அதை வந்து அந்த நாலு பக்கம் இருக்கிற டயக்னாலையும் வச்சு அதை ஆப்போசிட்டாக ஆப்போசிட்டாக மடக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பச்சை கலர் நூலோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பொருள் வச்சு ஒரு கயிறு வச்சு அதை வந்து கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கலர் அடிக்கணும்.
வாவ், இவ்வளோ சுலபமாக நம்ம ஜாஸ்மின் ஃப்ளவரை செஞ்சிடலான்னு நீ சொல்கிற இல்லையா இன்ஸ்டண்ட்டாக?
ஆமாம்,
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லை?
ஹோம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் நிறையா செய்வீங்கல்ல, ஸோ அதுலேருந்து ஏதோ சொல்லுங்களேன்.
வாஸ்
பொக்கே மாதிரி ஒன்று செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பர் ஏ ஃபோர் ஷீட்டு இல்லைன்னா ஏதாவது கலர் பேப்பர் எடுத்துக்கணும். அதில் வந்து ஸ்கொயர் ஷேப் வெட்டிக்கணும். அதை வந்து ரெண்டு சைடு ஒரே மாதிரி மடக்கி அது மேலே வந்து நம்ம உள்ளே வந்து நியூஸ் பேப்பர் ஒட்டணும். நியூஸ் பேப்பர் ஒட்டின உடனே அதை அளவு எடுத்து நியூஸ் பேப்பர் ஒட்டி ரெக்டாங்கிள் ஷேப்பில், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கலர் பேப்பர் இன்னொன்று கோன் ஷேப்பில் செய்யணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். அதுக்குள்ளே வந்து நம்ம நிறையா திங்ஸ் வச்சுக்கலாம், அந்த பூவெல்லாம் வச்சுக்கலாம்.
அதுக்குள்ளே அந்த பொக்கேக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு பூ செய்வீங்கல்ல, அந்த மாதிரி பூ எப்படி செய்கிறது?
ஃபஸ்ட்டு ஸ்டிக் ஸ்டிக்குக்காக நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டிய வேலையே இல்லை. வீட்டில் இருக்க அந்த தொடப்பக்குச்சி எதுவும் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு நம்ம க்ரீன் கலரில் ஒரு பேப்பரை சுற்றிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது கலர் பேப்பர். அது நம்ம வீட்டுக்கிட்டே கிடைக்கும். அந்த கலர் பேப்பரை லென்த்தியாக நம்ம நாலாக மடிச்சுட்டு அதை கையால் ரொட்டேட் பண்ணும் போது அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். ரவுண்ட் ஷேப்பில் வந்ததும் அதை ப்ளைன் ஆக்கிட்டு அதை ஒரு பெட்டல் ஷேப்பில் கட் பண்ணணும். பெட்டல் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது எல்லாமே கீழே வெட்டக்கூடாது. கீழே வெட்டாமல் இருந்தோம்னா நமக்கு அடுக்கடுக்காக வந்துடும். அப்புறம் வந்துட்டு நம்ம வச்சிருக்க அந்த தொடப்ப குச்சியில் நம்ம சுற்றி விட்டுட்டோம்னா அந்த ஃப்ளவரோட பெட்டல்ஸ் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் நம்மளும் லீவ்ஸ் செய்யணும். லீவ்ஸ் செய்யும் போது நம்ம லீவ்ஸ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒரு ஹேண்ட் கர்ஷிஃபை எடுத்து அதை கீழே இழுத்தோன்னா அது லீஃப் ஷேப்லேயே வந்துடும், ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதை கீழே ஃபோல்ட் பண்ணோன்னா ரியல் ரோஸ் ரெடி ஆயிரும்.
காஞ்சிபுரம் போயிட்டு வந்தீங்கல்ல, அப்போ அது சுடுமண் சிற்பம்னா என்னது?
ஒரு களிமண்ணில் நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு பொம்மை செஞ்சுக்கணும். அந்த பொம்மையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டை இருக்கும், அந்த விறகு மேலே வச்சுட்டு அது மேலே ஒரு விறகு வச்சு பற்ற வச்சுருவாங்க. பற்ற வச்சுட்டு நம்ம நின்று வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி அப்படியே அது அந்த பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியே வச்சு நம்ம காமிக்கும் போது அது ரியலாகவே ஒரு சுடுமண் சிற்பம் ஆயிரும்.
மெழுகுவர்த்தி எப்படி செய்யறது லித்தீஷ்?
நம்ம வந்து அந்த வேக்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு உருக்கிக்கணும். அதுக்கப்புறம் அந்த மோல்டில் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் த்ரெட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். காஞ்ச பிறகு அதை வந்து ஸ்பீடாக எடுக்காமல் பொறுமையாக வெயிட் பண்ணி எடுத்தால் தான் அது உடையாம அது ஒழுங்காக அந்த கேண்டில் மாதிரியே வரும். அது வந்து நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் அந்த மோல்டு யூஸ் பண்ணி ஷேப் மாற்றிக்கலாம்.
நீங்கள் கிளாஸில் கிளே மாடல்லாம் என்னென்ன செஞ்சீங்க?
நான் கிளே மாடலில் கேரட் செஞ்சேன், பீட்ரூட் செஞ்சேன், கிரேப் செஞ்சேன். அதை வந்து எப்படி செய்யணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம கிளேவை வந்து சாஃப்ட் பண்ணிவிட்டு அது நம்ம வந்து கேரட் ஷேப்டு கொண்டு வந்தோடனே நம்ம வந்து கிளே டூல் வச்சு அது கேரட் ஷேப்டு வந்துடணும். அம்மா நம்ம க்ரீன் கலர் கிளே எடுத்துட்டு அது வந்து நம்ம லீஃப் ஆட்டம் செஞ்சுட்டு அது கிளே டூல் வச்சு செய்யணும். அதை செஞ்சுட்டு அது மேலே வச்சு கேரட் ரெடி ஆயிடும். நம்ம வந்து வீட்டில் மொபைலும் டிவி பார்த்து நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து வீட்டில் டைம் வேஸ்ட் பண்ணாமல் இங்கே வந்து கற்றுக்கலாம். இதனால நம்மளுக்கு சர்டிஃபிகேட் கூட தர்றாங்க.
இங்கே நல்லா ஜாலியாகவும் சொல்லித் தராங்க, ஹாப்பியாகவும் இருக்குது. ஃபோன் யூஸ் பண்ணி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தவிர்த்து நம்ம கையால் செஞ்ச பொம்மைங்களை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். அதுக்கு இது யூஸ்ஃபுல்.
நன்றி.
நன்றி.
நன்றி.